விவசாய சொந்தங்கள், வீடியோ பார்க்க வந்த சொந்தங்களே அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, vaikol வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து vaikol இறக்குனாங்க. ஸோ vaikol எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க எல்லோரும். இந்த தப்பை பண்ணாதீங்கன்னு அதில் வந்து போட்டிருப்பேன். அது என்ன தப்புன்னு உங்களுக்கு வந்து கடைசியில் சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த மாதிரி vaikol baler, இந்த vaikol சுற்றுற மிஷின் வச்சு vaikol சுற்றுறதை வந்து அந்த கட்டு வாங்குறது வந்து வேணாம். முன்னாடி காலத்தில் எல்லாமே போர் கொட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த வயலில் அறுத்த நெல்லை வந்து அப்படியே அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதோட இதை வந்து வைக்கோலை வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சு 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 கும்பாரம் மாதிரி ஒரு மலை மாதிரி பிரமிடு மாதிரி குமிச்சு மேலே ஏற்றுவாங்க. அது நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த vaikol baler வண்டி வச்சு நம்ம சுற்றுற கட்டை வந்து ஜஸ்ட்டு அது தண்ணி பட்டு ஏதாச்சும் ஆகிடுச்சின்னா அது சடனாக டேமேஜ் ஆகிடும். ஒரு 2 months கூட தாங்காது. இதை ஏன் நம்ம இந்த அளவுக்கு அப்படி அது தெரிஞ்சிருந்தும் நாங்கள் ஏன் இந்த லோடை இறக்கணும்னா, இப்போ வந்து கத்திரி வெயில் காயுது. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அடுத்த மாதத்துலேருந்தெல்லாம் மழை ஸ்டார்ட் ஆகிடும். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னா vaikol கிடைக்காது. ஆல்ரெடி நாங்கள் வந்து ஃபார்ம் வச்சுருக்கோம். ஸோ vaikol இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் அது தெரிஞ்சிருந்தும் நாங்கள் ஒரு 100 கட்டுக்கு மேலே வாங்கினோம். ஆனால் நீங்கள் வந்து ஃபார்ம் வச்சுருக்கீங்க, ஏன்னா சடனாக எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படி ஆல்ரெடி. அதனால் வந்து சடனாக ஆல்ரெடி இன்னொரு ஒர்க்கு போயிட்டுருக்கிறதுனால எதுவுமே ஃபுல்லாகவே அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால தான் நாங்கள் வந்து இந்த கட்ரோல் வந்து நாங்கள் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் எங்கள் கழனியில் இருந்ததையும் வந்து vaikol baler யூஸ் பண்ணி நாங்கள் சுற்றி வச்சோம். அதனால் இந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ மழை வரதுக்கு முன்னாடியே வந்து போர் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு vaikol பேலரில் சுற்றுற டைம் தான். ஒரு 2 பேர் நீங்கள் வேலைக்கு விட்டிங்கன்னா அவங்களே சூப்பராக வந்து போருன்னு சொன்னால் இந்த பிரமிடு மாதிரி வைக்கோலை குமிச்சு மலை மாதிரி ஏற்றிடுவாங்க. அதுக்கு மேலே வந்து டார்ப்பா போட்டு விட்டுருவாங்க. ஸோ அது எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் மாடுங்களுக்கு கொடுக்கலாம். அது ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த வைக்கோலும் ஹெல்த்தி தான். ஆனால் வந்து இது டக்குன்னு நமக்கு வந்து டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆகிடும்னா அதனால தான் நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கட்டு இறக்குறதுக்கு வந்து 2 பேர் வந்துருந்தாங்க. சூப்பராக வந்து கட்டெல்லாம் அப்படி அடுக்கி வச்சுருந்தாங்க. சூப்பராக அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுவும் எங்கள் மாட்டு பண்ணையோட ஒட்டி தான் நாங்கள் வந்து இதை இறக்கி அடுக்கி வச்சுருந்தோம், எங்கள் வீட்டு பின்னாடி சைடு. ஸோ பாருங்கள், நீங்களும் கட்டு போட்டிங்கன்னா இது மாதிரி கட்ரோல் அந்த எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இது மாதிரி அடுக்கி வைங்க. அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த இடம் வந்து ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும் மாடு கட்டுறதுக்கும் எல்லாத்துக்குமே. இது 100 கட்டு இருக்குது. ஆனால் 100 கட்டு அது 100 கட்டு மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக நீட்டாக அடுக்கியிருந்தாங்க. அதனால தான் இது மேக்ஸிமம் வந்து கட்டு போடுறதெல்லாம் தவிர்த்துட்டு இது மாதிரி தான் போடுங்க. போர் போடுங்க. போர் மாதிரி போட்டு குமிச்சு வைங்க. அது வந்து நிறைய நாளுக்கு தாங்கும். சரி, வீடியோ முடிச்சுக்கலாம், பார்ப்போம்.